அரோகரான்னு சொல்ல வேண்டிய வாயால அல்லேலுயான்னு சொல்றவர் நடத்தினா அது முருக பக்தர் மாநாடு. நாங்க எல்லாரும் முரு அரோகரா அரோகரான்னு சொல்றோம், ஓம்காளி ஜெய்காளி சொல்றோம். ஆனா நாங்க மாநாடு நடத்தினா இது சங்கிகள் நடத்தும் மாநாடு. ஒரு எம்எல்ஏவை பார்த்து கொடுக்கும்போது அவர் பேர் சொல்ல வேண்டாம், நான் எப்படியும் மாநாடுக்கு வருவேங்க, இதனால என் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்தா எடுக்கட்டும், நான் இந்துவாக தமிழனாக அந்த மாநாட்டுக்கு நிச்சயம் வருவேன் அப்படின்னு சொல்லி பேசினார். ஏங்க அதனால ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு நம்ம கூட வந்தவர் கேட்டார். என்ன பிரச்சனை வந்துட போது? ஒரு இஸ்லாமியன் அவனுடைய இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு அவன் போகும்போது எங்க தலைமை ஏதாவது கேட்க முடியுமா? அதே மாதிரி நான் என்னுடைய மாநாட்டுக்கு, என்னுடைய முருக பக்தர் மாநாட்டுக்கு நான் போவேன், அதனால யாரும் அதை தடுக்க முடியாது. கேள்வி கேட்டால் நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு. அதே மாதிரி கந்த சஷ்டி கவசத்தை ஆறு மணிக்கு எல்லாரும் சேர்ந்து பாட போறோம் அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் அவங்களுடைய மனசுல ஒரு பயத்தை கிலியை உருவாக்கிச்சு. நாங்களும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எங்களுடைய குடும்பங்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்க எல்லாருக்கும் சொல்லி ஆறு மணிக்கு இங்க எத்தனை மணிக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்றீங்களோ அதே நேரத்துல நாங்களும் அங்க உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் சொல்றோம். பாருங்க எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில, இந்துக்கள் மத்தியில இந்த விவரங்கள் விஷயங்கள் போயிருக்குன்னு சொன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த இந்து விரோத திமுக அரசாங்கம் அவங்களுடையதுதான். தமிழ் கடவுள் முருகன்னு சொன்னா நானும் தமிழன் தானே, நான் நடத்துறேன். காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர் தான் வந்து இந்த மாநாட்டு நடத்துறாரு. சுப்பிரமணியம் யாரு? முருகர் தானே. முருகர் தான் மாநாடு நடத்த போறாரு. முருகர் வேற பேர்ல இருக்காரு, சுப்பிரமணியம் தான் மாநாடே நடத்துறாரு. அதை விட வேற என்னங்க, ரகுபதி ஓகே, ஸ்டாலின் மாநாடு நடத்துறது, ஸ்டாலின்ங்கிற ரஷ்யாக்காரர் மாநாடு நடத்துறதுக்கும் சுப்பிரமணியம் மாநாடு நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நீயும் தமிழ் கடவுள்னு சொல்ற, நானும் தமிழன்னு சொல்ற, வா முதல்வரை கூட்டிட்டு வா, நெற்றியில விபூதி பட்டை போடுவோம், நானும் பட்ட பட்டை போடுறேன், எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். அதனால தானே முதல்வரை பார்த்து நாங்கள் அனுமதி, நீங்களும் வாங்க நிகழ்ச்சிக்குன்னு கூப்பிடுறதுக்காக அவருக்கு நேரம் கேட்டு அனுமதி கடிதம் அனுப்பிச்சோம். ஒரு மாசம் ஆச்சு, வரவே இல்லையே.
எப்போது இப்போது வர இல்லை. ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான தலைப்பில் நம்ம நேர்காணல் பண்ண இருக்கிறோம். வரும் ஜூன் இருபத்தி ரெண்டு மிகப்பெரிய அளவிலே மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்க இருக்கிறது. அது தொடர்பாக எதிர்ப்பு ஒரு பக்கம், ஆளும் தரப்பினால் அழுத்தம் ஒரு பக்கம், இதையும் தாண்டி பிரம்மாண்டமாக அந்த மாநாடை நடத்துவதற்கான ஏற்பாடு ஒரு பக்கம், நீதிமன்றத்தில் வழக்கு ஒரு பக்கம், இப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய இந்து முன்னணி அமைப்பு அது என்ன இப்போ தடங்கல்கள் ஏற்படுத்த இந்த அரசு நினைக்கிறது, இல்லை அது சம்பந்தமாக வழக்கு தொடுத்துறவங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது, இதை இந்து முன்னணி எப்படி எதிர்கொள்கிறது, இது குறித்தெல்லாம் நாம் பேசுவதற்காக தான் வந்திருக்கிறோம்.
இந்த இந்து முன்னணி அமைப்புடைய மாநில செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய திரு ஏ டி இளங்கோவன் அவர்கள் வந்திருக்கிறார். நமக்கு மிகவும் பரிச்சயமானவர். அவரை ShreeTV நேயர்கள் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று கூட நீங்கள் ஒரு விரிவான ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தீங்க. இருந்தாலும் நம்ம ShreeTV நேயர்களுக்கு இந்த செய்தியை நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். இதன் மூலமாக எல்லாரும் இந்த மாநாடு குறித்தும் இந்த மாநாட்டில் அவர்கள் பங்கெடுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த நேர்காணல். முருகபக்தர்கள் மாநாடு எப்படி இந்த இது போயிட்டுருக்கு, ஏற்பாடு எப்படி போயிட்டுருக்கு, எத்தனை பேர் கலந்து கொள்வாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
முருகனுடைய அருளால முருகபக்தர் மாநாட்டினுடைய வேலைகள் மிக அருமையாக அழகாக திட்டமிட்ட மாதிரி நடந்துட்டு இருக்கு. தடைகள் நிறைய வருது. தடைகள்லாம் உடைஞ்சி சுக்கு நூறாக பாறைகளை உடைக்கிற மாதிரி உடைஞ்சி போயிட்டே இருக்கு முருகனுடைய அருளால், முருகனுடைய வேலால். நீங்கள் ஆரம்பித்ததுலேருந்தே இந்த கும் இந்த மாநாடு, நீங்கள் இப்போ இந்த மாநாடை பற்றி சொல்லணும்னு சொன்னால் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்து முன்னணி மாநாடு நடத்தும். கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதம் ஏழாம் தேதி கோயம்புத்தூரில் மாநாடு நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபதில் சென்னையில் நடத்துகிறோம்னு திட்டமிட்டோம். கொரோனா காரணமாக நடத்த முடியாமல் போச்சு. இருபத்தஞ்சில் மாநாடு நடத்துகிறோம். நடத்தும் போது எங்கே மாநாடு நடத்துறதுன்னும் போது மதுரை நாங்கள் நடத்துகிறோம்னு ரெண்டு வருஷம் முன்னாடியே முடிவானது. அதனால் எல்லாம் திட்டமிட்ட மாதிரி அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இது ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு தலைப்பு வச்சுருப்போம். இந்த மாநாட்டினுடைய தலைப்பு முருக பக்தர்கள் மாநாடு, அப்படி தான் தலைப்பு. அதனால் இது வந்து வழக்கமாக நடத்தக்கூடிய மாநாடு. இதுக்கு உடனே வந்து ஒரு கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் வச்சு இதை வந்து இவங்க இதுக்காக நடத்துகிறாங்களா, அதுக்காக நடத்துகிறாங்களா, இவங்களுக்கு வந்து எலெக்ஷன் வருது அதனால் நடத்துகிறாங்க. எலெக்ஷன் எப்போ வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நடந்துச்சு, இருபத்தாறில் எலெக்ஷன் நடக்குது. இருபத்தி நாலில் நடத்தியிருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லும். ஆக இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, இந்த இந்த மாதிரி முருகர் மாநாடு நடத்துறது மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒன்றா சேர்ந்துடக்கூடாது. அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றார், மாநாடு நடத்தினா இது வந்து சங்கிகள் நடத்தும் மாநாடு, அதுல முருக பக்தர்கள் யாரும் கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இவர்
பழனியில் நடத்தினது தான் முருக பக்தர்கள் மாநாடு.
மாநாடு, ஆமா, பழனியில இவர் நடத்தினா முருக பக்தன் அல்ல அரோகரான்னு சொல்ல வேண்டிய வாயால அல்லேலுயான்னு சொல்றவர் நடத்தினா அது முருக பக்தர் மாநாடு. நாங்க எல்லாரும் முரு அரோகரா அரோகரான்னு சொல்றோம், ஓம்காளி ஜெய்காளி சொல்றோம், ஆனா நாங்க மாநாடு நடத்தினா இது சங்கிகள் நடத்தும் மாநாடு. சரி, ஆனா என்ன பிரச்சனைன்னா அந்த சங்கிகள் மாநாடு நடத்துறாங்க, முருக பக்தர்கள் ஒன்னா சேர்றாங்கன்னு உடனே தாங்க முடியாத பர்னால் சாப்பிடணும், இல்லை ஏதாவது வேற ஏதாவது சாப்பிட்டு அவங்க வயித்தெரிச்சலை குறைக்க முடியல, அதனால பல சொங்கிகள் ஒன்னா சேர்ந்து இந்த மாநாடு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ப கடினமாக பல்வேறு முயற்சிகளை செஞ்சாங்க. நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற லெட்டர் பேட் ஆர்கனைசேஷன்லாம் போய் டிஜிபியை பார்த்து மாநாடு நடத்தக்கூடாது, அங்கே போய் மனு கொடுக்கறது, இப்படி எல்லாரும் மாற்றி மாற்றி இந்த மாநாட்டை ஒன்றுமே சாதாரணமாக ஹிந்து முன்னணி இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் அவங்க ஏற்பாடு பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய மக்கள் அது அவங்க மட்டும்தான் வச்சு மாநாடு நடத்துகிறதா இருந்தது.
ஒரு வகையில் இவங்கெல்லாம் பேச பேச, குறிப்பா சேகர்பாபு பேச பேச மற்றவங்கெல்லாம் பேசுறது ஒரு வகையில நல்லதா போச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இலங்கையிலிருந்து அறுபது பேர் கிளம்பி இப்ப சென்னையில இருக்காங்க.
ம்
ஏங்க இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்க? இல்லை, நாங்கள் மாநாட்டுக்கு வந்திருக்கோம், அதுக்கு முன்னாடிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற முருகர் கோவில்லாம் தரிசனம் பண்ணிட்டு இருபத்தி ரெண்டு மாநாடுக்கு வருவோம். இன்னைக்கு காலையில கிளம்பி வரும்போது அவங்க சொல்றாங்க. இப்படி பல மாநிலங்கள்ல பல நாடுகள்ல இருந்து இங்க வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்க முருகபக்தர் மாநாடுன்னு சொன்ன உடனே உத்தரகாண்டினுடைய அரசாங்கம், மாநில அரசாங்கம் ஒரு பத்திரிகையில செய்தி வெளியிடுது.
ம்
தமிழ்நாட்டு பத்திரிகையில தினசரி நாள் எல்லாத்துலயும் வந்தது என்னன்னு சொன்னா, எங்க ஊர்ல கேதார்நாத் மட்டும் இல்ல, கார்த்திகேயன் டெம்பிள் இருக்கு, கோவில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அத்தனை பேரும் அங்கேயும் வாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு கோவிலை வச்சுக்கிட்டு அந்த மாநில அரசாங்கமே ப்ரமோட் பண்ணுது. தமிழ்நாட்டில் அறுபடை வீடு இருக்கு, இந்த எத்தனை முருகன் கோயில் இருக்கு, எத்தனை விசேஷமான முருகன் கோயில் இருக்கு, இதையெல்லாம் இந்த மாநில அரசாங்கம் இந்து சமய அறநிலைத்துறை நினைச்சிருந்தா நாடு முழுக்க எவ்வளோ அழகாக ப்ரமோட் பண்ணியிருக்கணும். எல்லா மாநிலத்தில் இருக்கிற இந்துக்களையும் வர வச்சிருக்க முடியும். அவங்க அதெல்லாம் பண்ணாம நாம முருகபக்தர் மாநாடு நடத்துறோம்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வகையில் இதெல்லாம் கூட நல்லதுதான். ரொம்ப திட்டமிட்டபடி நாம் எதிர்பார்க்கிறதுக்கு மேல மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்போடு இந்த மாநாட்டுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
இப்போ இந்த முருகபக்தர் மாநாடுல சீஃப் கெஸ்ட்டாக ரெண்டு பேர் சொல்கிறீங்க. ஒன்று ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாணும், உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் கலந்து கொள்வதாக.
ம்
இது உறுதியாகிவிட்டதா? கண்டிப்பாக அவர் கலந்து கொள்கிறார்.
பவன் கல்யாண் நிச்சயமாக கலந்துக்கிறார். யோகி ஆதித்யநாத் தன்னுடைய நிகழ்ச்சிகள்ல இப்படி இருக்கு, ஷெட்யூல் பண்ணியிருக்கேன், தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற ஒரு நபர் வருவதனால தான் அவங்க பதற்றம் அடைகிறாங்களா? இந்த இடத்துல வைப்ரேஷன் வேறு மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் காரணமாக? அவரை ஏன் நீங்கள் அழைச்சிங்கிறதுலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு அச்சம், ஒரு பயம் ஏதாவது இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது நல்லவன் வராங்க முதல்ல வந்து இவங்க இவங்களுக்கெல்லாம் எப்படின்னா, திருடன் வரான் சொம்பு தூக்கி உள்ள வைன்ற மாதிரி நல்லவன் வரான், அதனால எல்லா திருடனுக்கும் பயம் வந்துச்சு. அவர் அங்கே ஏற்கனவே புல்டோசர் பாபா, எல்லா யாரெல்லாம் கிரிமினல்ஸோ யாருக்கெல்லாம் தீவிரவா யாரெல்லாம் தீவிரவாதி பயங்கரவாதத்தில் ஈடுபடுறானோ அவனுக்கெல்லாம் ஒரு பயம், அடங்கி ஒடுங்கி இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு மனிதன், காவி உடை அணிந்த மனிதன், ஒரு மத மடத்தினுடைய மடாதிபதியாக இருக்கக்கூடியவர், இன்னைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர், அவர் வர்றதுனால தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷன், தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்பட்டு விடுத்து ஏற்படுத்தி விடுமோன்ற பயம் இவங்களுக்கு இருக்கு.
ஏற்கனவே நீங்க மதுரையில் இவங்க வந்து நினைச்சாங்க என்ன பெருசா வந்துட போறாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி திருப்பரங்குன்றத்துக்கான ஆர்ப்பாட்டம் திருப்பரங்குன்றத்தில் அறிவித்தோம். இந்த சிக்கந்தர் மலை இந்த பிரச்சனை, அதே இது மேலே போய் மலை மேலே போய் ஆடு எடுத்து போய் வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், மாடு வெட்டுவேன்னு சொல்றதுனால அதை கண்டித்து அந்த நவாஸ்கனி எம்பி போனார். அவர் வந்து இது வந்து வக்போர்டுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி கோவிலும் மலையும் சொன்னது. இதெல்லாம் வந்து பிரச்சனையை உருவாக்கி மக்கள் மத்தியில் தேவையில்லாத மத பதட்டத்தை உருவாக்குனதுனால ஹிந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்தும். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு தடுத்து நிறுத்துறதுக்காக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடாக தான் இருக்கும். அதுவும் இந்த இந்து விரோத திமுக அரசாங்கமாக தான் இருக்கும்.
அதான் சம்பந்தப்பட்ட இடம் இல்லாமல் பாக்கி எல்லா மாவட்டங்களையும் அறிவிக்கப்படாத ஒன் ஃபார்ட்டி.
எல்லாம் அறிவிக்கப்படாது. நீங்க அது வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி மாதிரி தமிழ்நாட்டில். நீங்க அந்த மாவட்டத்துக்கு, அந்த நகர மா மதுரை மாநகருக்கு மாவட்டத்துக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர், மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. யாரும் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, வீட்டில் ஹோம் வீட்டு காவலில் சிறை வைக்கப்பட்ட மாதிரி இருக்கும், எந்த இடத்துல மூவ் பண்ண முடியாது. அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை நடத்தி, ஆனாலும் கூட நீதிமன்றம் போய் ஒரு மணி நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள், முருக பக்தர்கள், இந்துக்கள், உணர்வோடு இருக்கக்கூடிய இந்துக்கள், என்னுடைய ஆலயம், என்னுடைய முருகன், என்னுடைய மலை அப்படின்னு அதை பாதுகாக்கிறதுக்காக ஒன்னா சேர்ந்தாங்க. அதை பார்த்த உடனே பயந்து போயிருக்காங்க. நீங்க சேகர் பாபு பேசுறது எதனாலன்னு நினைக்கிறீங்க? பயத்துல உளர்றாரு, என்ன பேசுறதுன்னு தெரியல. பயத்தின் காரணமா ஆல் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் தான் வீக்குன்ற மாதிரி கால் டடடடன்னு ஆடுது. கூட்டம் சேர்ந்துருமே, கூட்டம் சேர்ந்தா நம்மளுடைய இது காலி ஆயிடுமே, திமுக என்ன ஆகும், திமுகவினுடைய உண்மை நிறம் எல்லாருக்கும் போய் தெரிஞ்சு போயிடுமே, நாம ஒரு மாநாடு நடத்தணும், அந்த மாநாட்டில் முருகன் கடவுளே இல்லைன்னு பேச வச்சோம், முருகன்லாம் கடவுளே கிடையாதுங்கன்ற ஒரு பேச்சாளர் ஒருத்தர் பேசுறார். அப்படியெல்லாம் நாம மாநாடு நடத்தணும். இந்த விவரம்லாம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்தோம். அதே மாதிரி கந்தசஷ்டி கவசத்தை ஆறு மணிக்கு எல்லாரும் சேர்ந்து பாட போறோம் அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் அவங்களுடைய மனசுல ஒரு பயத்தை கிலிய உருவாக்கிச்சு. அதன் காரணமாக தான் இந்த மாநாடு நடக்கக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டு கடைசியில நாம வந்து கண்காட்சி, அருட்காட்சி நடத்தணும். என்ன அருட்காட்சின்னா அறுபடை வீட்டினுடைய மினியேச்சர்ஸ், அந்த மாதிரி க கோவிலை கொண்டு வந்து வைக்கணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி.
அது தொடர்பாக தான் அந்த வழக்கு சம்பந்தமெல்லாம் நம்ம பேசணும். இப்போ நான் சமூக வலைதளங்களையும் பார்க்குறேன், நீங்கள் மாநில செய்தி தொடர்பாளராக இருக்கிறப்ப பலரை மீட் பண்ணுறீங்க. பாஜக அல்லாத, இந்து முன்னணி அல்லாத, இந்துத்துவ அமைப்பை சாராத பலரை சந்தித்து நீங்கள் இந்த விழாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்க. நடிகர் ரஜினிகாந்த் உள்பட, ஈவன் தவெக விஜய் உள்படலாம் பார்த்தெல்லாம் கொடுத்துருக்கிறத, சீமான்லாம் பார்த்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இவங்க எப்படி பெர்சீவ் பண்ணிக்கிட்டாங்க? இவங்க கலந்துக்கிறாங்க கலந்துக்கலங்கிறது அடுத்தது. இந்த மாநாட்டை குறித்து அவங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
அதாவது நாங்கள் பார்த்ததுலையே ஒரு முக்கியமான நேரடியாக பார்த்ததுல சீமான் சீமான் பார்க்கும் பொழுது சீமான் சொன்ன விஷயம், முருகர் மாநாடு, நான் வந்து தீக்கால இருந்தவன், தீக்கால இருந்து ஈவேராவை போற்றி பேசிட்டு இருந்தவன், மேடை மேடையாக பேசிட்டு இருந்தவன். போரூரில் ஈவேராவை பற்றி பேசும்பொழுது உங்கள் ஆட்கள்லாம் வந்து அங்கே தகராறு பண்ணாங்க, அதெல்லாம் நடந்தது. அந்த நேரத்துலையும் நின்று பேசினவன். நான் இன்னைக்கு ஈவேராங்கிற ஒரு பிம்பத்தை உடைச்சிட்டு இருக்கேன். நீங்கள் உடைச்சா கூட தெரியாது, நான் உடைக்கிறது தான் பெருசாக தெரியும். ஏன்னா நான் அதே இவங்களுடைய நிழல் நிஜம் எல்லாத்தையும் தெரிஞ்சவன். அப்படி இவங்க வந்து மாநாடு நடத்தினாங்க. என்ன மாநாடு நடத்தினானுங்க? ஊரை யாரையாவது கூப்பிட்டான்ல, இவங்களே கூப்பிட்டு வந்து இவங்களே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இவனே வந்து முதல்வர் முதல்வரை போற்றுகின்ற, முதல்வரோட பையன் உதயநிதியை போற்றுகின்ற மாநாடு அது. முருகனை போற்றுகின்ற மாநாடு இல்லை. அப்படிப்பட்ட மாநாடை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த ஆறு மணிக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்ல போறோம்னு சொன்னோம். ரொம்ப நல்லது பண்ணுங்க. திருமுருகாற்றுப்படையும் கூட சொல்லணும். என்ன நே எவ்வளோ நேரம் கிடைச்சதோ அது கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து திருமுருகாற்றுப்படையை சொல்லுங்க, அதை ப மக்கள் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படியெல்லாம் சொன்னார். அதனால் வாழ்த்துக்கள். நான் வந்து நீங்கள் அவசியம் வரணும்னு சொல்லியிருந்தோம். என்னோட நேரம் இதெல்லாம் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் இதுவரைக்கும் எதிர்முகமாக இருக்கக்கூடியவர் இந்த அது சீமானுக்கு நமக்கு வந்து பல விஷயங்களில் நேரடியாக அவருடைய கருத்துக்களில் உடன்பாடு இல்லை. அவருடைய தமிழ் தேசியமாக இருக்கலாம், மற்ற விஷயங்கள்ல இருக்கலாம். ஆனால் இந்த ஒற்றை ஒற்றை கருத்தில் இந்த கருத்தில் கிட்டத்தட்ட ஒற்றை கருத்தோடு நாம நம்முடைய சித்தாந்த ரீதியாக ஒற்றை கருத்தோடு இருக்க முடியும். நீ கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வெறும் ஓட்டுக்காக அங்க மாநாடு நடத்துகிற திமுக நம்முடைய சேகர்பாபு மாதிரி இல்லாம இவர் ஓப்பனாக இதை பத்தி பேசினார். அதே மாதிரி நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களை பார்த்து அவருக்கும் மனு அழைப்புதல் கொடுத்தோம். அப்போ அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், நானும் கூட ஒரு முருகன் கோயில் நடத்திட்டு இருக்கேன், கோயில் கட்டியிருக்கோம், ஆகையினால் நாங்கள்லாம் முருக பக்தர்கள் தான், இந்த மாநாடு வெற்றி அடையணும், நான் அன்னைக்கு நேரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன், நிச்சயம் நானும் கலந்துக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறோம். இப்படி பல பேர், டிடிவி தினகரன், அதே மாதிரி நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவங்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், இந்த மாதிரி பல பேர், இவர் நம்ம ஓபிஎஸ் அவர்கள், இந்த மாதிரி எல்லாரையும் இன்னும் எதிரணியில் இருக்கக்கூடிய நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள் துரைமுருகனை பார்த்து நம்ம வேலூர் ம மகேஷ் அவங்க பார்த்துருக்காங்க.
இப்போ துரைமுருகனை பற்றி மகேஷ் கூட அவர்கள் பார்த்து கொடுத்துருக்காரு.
அதே மாதிரி ஏவா வேலுவை பார்த்துருக்காரு, கே பெரியகருப்பன் அவர்களை பார்த்து கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய எம்எல்ஏக்கள் அவங்களெல்லாம் பார்த்து கொடுத்துருக்கோம். ஒரு எம்எல்ஏவை பார்த்து கொடுக்கும்போது அவர் பேர் சொல்ல வேண்டாம், நான் எப்படியோ மாநாடுக்கு வருவேங்க, இதனால என் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் எடுக்கட்டும், நான் இந்துவாக தமிழனாக அந்த மாநாட்டுக்கு நிச்சயம் வருவேன் அப்படின்னு சொல்லி பேசினார். ஏங்க அதனால ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு நம்ம கூட வந்தவர் கேட்டார். என்ன பிரச்சனை வந்துட போது? ஒரு இஸ்லாமியன் அவனுடைய இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு அவன் போகும்போது எங்கள் தலைமை ஏதாவது கேட்க முடியுமா? அதே மாதிரி நான் என்னுடைய மாநாட்டுக்கு, என்னுடைய முருக பக்தர் மாநாட்டுக்கு நான் போவேன், அதனால யாரும் அதை தடுக்க முடியாது. கேள்வி கேட்டால் நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு. இதே மாதிரி ஒரு கவர்னர் பேசுறார், தமிழ்நாட்டு கவர்னர்ல ஒரு கவர்னர் பேசுறார். நாம என்ன சொன்னோம், அவர் முதல்ல அவர் வரேன்னார். ஐயா நீங்க வந்தீங்கன்னா அந்த புரோட்டோகால்லாம் இருக்கும், நீங்க சீஃப் கெஸ்டா இருக்கணும், நீங்க பேசுற மாதிரி எல்லாம் நேரம் கொடுக்க முடியாது, கீழே உட்கார்ற மாதிரி இருக்கும், மேடையில உட்கார வைக்க முடியாது அப்படிலாம் சொன்ன உடனே அவர் சொல்றாரு, ஏன் முருக பக்தர் எல்லாம் மேடையில் தான் உட்காரணுமா என்ன? நான் கவர்னரா வரல, நான் ஒரு முருக பக்தனா வரேன், கீழே உட்கார்றேன் அப்படின்னு. இல்லை இருந்தாலும் அந்த புரோட்டோகால், நீ ஏன்பா கவலைப்படுற, நான் வரேங்கிறேன், நான் முருக பக்தன், நான் ஹிந்து, ஹிந்துவாக நான் அந்த இடத்துக்கு வரேன். ஒரு மத நிகழ்ச்சிக்கு நான் கலந்துக்கிறது ஒரு இந்து யார் தடை பண்ண முடியும்? அரசியல் சாசனம் தடை பண்ணல, நான் வந்து கலந்துக்கிறேன், நான் கவர்னராக வரல, ஒரு தனி மனிதனாக ஒரு ஹிந்துவாக நான் வரேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த மாதிரி பல பேரோட முழு ஒத்துழைப்போட முழு ஆதரவோட சாதாரண மக்களோட ஆதரவு எல்லாரும் சேர்ந்து இந்த மாநாட்டுக்கு வரணுங்கிறது, இந்த மாநாடு வெற்றி அடையணும், மாநாட்டில் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான பல பேர் முயற்சி. இன்னைக்கு காலையில் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒருத்தர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சார். நாங்கள்லாம் அந்த மாநாடுக்கு வர முடியல, அதனால நாங்கள் ஏதாவது இந்த மாநாடுக்கு எங்களுடைய பங்கும் இருக்கணும், நீங்கள் எத்தனை மணிக்கு அந்த இடத்துல சரியா அந்த கந்த சஷ்டி கவசம் சொல்லுவோம்னு சொல்லுங்க, நாங்களும் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எங்களுடைய குடும்பங்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்க எல்லாருக்கும் சொல்லி ஆறு மணிக்கு இங்க எத்தனை மணிக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்றீங்களோ அதே நேரத்தில் நாங்களும் அங்க உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் சொல்றோம்.
ம்
பாருங்க எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில, இந்துக்கள் மத்தியில இந்த விவரங்கள் விஷயங்கள் போயிருக்குன்னு சொன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த இந்து விரோத திமுக அரசாங்கம் அவங்களுடைய இதுதான். ஏன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்தே எதிர்ப்பு, இந்த எதிர்ப்புகள்லாம் நம்ம இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும்
கருப்பர் கூட்டத்தில் தொடங்கியது.
கருப்பு கூட்டம், கருப்பர் கூட்டத்தில் தொடங்குனது, யூடியூப் ரூட்டர்ஸ்ல தொடங்குனது, இவர்கள் தொடங்கி வச்சது. நீங்க ஒவ்வொரு சாமியை நீங்க இப்ப ஏன் நம்மளை கேள்வி கேட்குறாங்க, ஏங்க திடீர்னு முருகர் எடுத்தீங்க?
அதான் அமைச்சர் வந்து ரகுபதி சொல்லியிருக்கிறார், இவங்க யாராரையோ ட்ரை பண்ணாங்க, எதுவும் இவங்களால் இங்கே சாதிக்க முடியல, கடைசியில் நம்மளுடைய முருகனை இவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க, அவர்களிடமும் இவர்கள் தோல்வி அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ம் ம் ஆமா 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 ஏன் நம்மளுடைய முருகர் இவங்களுக்கு ஏதோ இவர் இவங்களுக்கும் அவரோ முருகருக்கும் அவ்வளோ க்ளோஸ்.
அதான் தமிழ் கடவுளாம், அதனால சொல்கிறேன்.
தமிழ் கடவுள்னா உங்களை, நீ தமிழன்னா நானும் தமிழன் தான். ஓ, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஒன்றாவது அமைச்சர் மூணாகானா ஸ்டாலின் என்ன தமிழ் பேசுவாரோ அதை விட அருமையாக அற்புதமாக பேசுறதுக்கு தமிழர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்கும். நீ துண்டு சீட்டு படிக்க முடியலன்னா பார்க்க முடியலன்னா உங்களால் இவரால் பேசவே முடியாது. அது கூட தமிழ் நம்ம எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் பேசுறாருன்னு தெரியும். அதனால அவரே கூட சொல்றாரு எனக்கெல்லாம் பெருசா அளவுக்கு தெரியாதுன்னு சொல்லி. ஆனா தமிழ் கடவுள் முருகனை வந்து நீங்க மட்டும் வச்சுப்பீங்களா?
ஏன் மற்றவங்கெல்லாம் நாங்கள் மாநாடு நடத்தினா அது தமிழ் கடவுளா வரமாட்டாரா? இல்லை நாங்கள் நடத்தக்கூடாதுன்னு எதா இருக்கா? தமிழ் கடவுள் முருகன்னு சொன்னா நானும் தமிழன் தானே, நான் நடத்துறேன். காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர் தான் வந்து இந்த மாநாட்டு நடத்துறாரு. சுப்பிரமணியம் யாரு? முருகர் தானே. முருகர் தான் மாநாடு நடத்த போறாரு. முருகர் வேற பேர்ல இருக்காரு, சுப்பிரமணியம் தான் மாநாடே நடத்துறாரு. அதை விட வேற என்னங்க, ரகுபதி ஓகே, ஸ்டாலின் மாநாடு நடத்துறது, ஸ்டாலின்ங்கிற ரஷ்யாக்காரர் மாநாடு நடத்துறதுக்கும் சுப்பிரமணியம் மாநாடு நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அதனால முருகர் மாநாடு நடத்துறதுக்கு எங்களை தவிர்த்து வேற யாருக்கும் அருகதை கிடையாது. தமிழர்கள் முரு ஹிந்து உணர்வோடு இருக்கவங்களுக்கு தவிர்த்து மற்றவங்களுக்கு நடத்த அருகதை இல்லை. ஏன் அதை சொல்றேன்னு சொன்னா, யூடியூப் ரூட்டர்ஸ், அதே மாதிரி இந்த மைனர் விஜய், இவங்க அதே இது கருப்பர் கூட்டம், இவங்கெல்லாம் வந்து முருகக் கடவுளை கேவலப்படுத்தி கொச்சையாக ஆபாசமாக கந்தசஷ்டி கவசத்தை பத்தி இழிவுபடுத்தி பேசும்பொழுது இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்க? அன்னைக்கு கண்டனம் தெரிவித்தது இந்து முன்னணி, அதற்காக போராடியது இந்து முன்னணி, புகார் கொடுத்தது இந்து முன்னணி, அவன் மேல வழக்கு பதிவு செய்ய காரணமா இருந்தது இந்து முன்னணி. அவனை கூப்பிட்டு இல்லை, நீங்க மேடையில கூப்பிட்டு வச்சு ஒன்றாவது அமைச்சர் விருது கொடுக்குறாரு.
மாசு அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்தார்.
ஆஹ் விருது கொடுத்தாங்களே, எல்லாம் மாத்தி மாத்தி போட்டி போட்டு விருது கொடுத்தீங்களே. நாங்க கேள்வி கேட்டோங்க, நாங்க புகார் கொடுத்தோம், நாங்க போராட்டம் நடத்தினோம். அன்னைக்கு நீங்க முருக பக்தர்னா நீங்க என்ன பண்ணிருங்க? நாங்க சொல்றதுக்கு முன்னாடி நீங்க ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள், அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க நடவடிக்கை எடுத்துருக்கணும். நடவடிக்கை எடுக்கலாம வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு இவங்க பண்றாங்க, இவங்களால அது வெளியே எல்லா கடவுளையும் ட்ரை பண்ணிட்டாங்க, இப்ப இங்க முருகர்கிட்ட வராங்கன்னு. முருகரை தொடர்ந்து இழிவுபடுத்திய காரணத்தினாலதான் முருகனை நாங்க முருகர் பக்தர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய வேலையில இறங்கி இருக்கோம். நீங்க இது சென்னிமலையில கல்வாரி மலைன்னு சொன்னாங்க, என்ன பண்ணீங்க? சொன்னவனை அமைதியா வேடிக்கை பார்த்துருந்தீங்க. புகார் கொடுத்தோம். அந்த பகுதி மக்களை எல்லாம் ஆயிரக்கணக்கான இருபத்தைந்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் மக்கள் ஒன்னா சேர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். முருக பக்தர்கள் அனைவரும் ஓரணியில இருக்கோம், இதற்கு எதிராக சென்னிமலைக்கு எதிராக பேசக்கூடியவனை கைது பண்ணுன்னு சொல்லி கல்வாரி மலைன்னு சொல்ற இயேசு மலைன்னு சொல்றவனை கைது பண்ணுன்னு சொல்லி நாம போராட்டம் பண்ணோம். அது வரைக்கும் ஏன் நடவடிக்கை எடுக்கல? எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு புகார் கொடுத்த பிறகு ஏன் நடவடிக்கை எடுக்கல? வேடிக்கையில பார்த்துருந்தீங்க. எந்த மலை எவன் எடுத்தாலும் சரி, என்ன பேர் மாத்தினாலும் சரி, கவலைப்படாம வாயை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இன்னைக்கு நாங்க அதை கேள்வி கேட்க ஆரம்பிச்சோம்னா இவங்களுக்கு என்ன சம்பந்தம்னு பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்களே கேட்டிருந்தா நாங்க ஏங்க வரப்போறோம்? நீயும் தமிழ் கடவுள்னு சொல்ற, நானும் தமிழன்னு சொல்ற, வா ஓ முதல்வரை கூட்டிட்டு வா, நெற்றியில விபூதி பட்டை போடுவோம், நானும் பட்ட பட்டை போடுறேன், எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். அதனால தானே முதல்வரை பார்த்து நாங்க அனுமதி, நீங்களும் வாங்க நிகழ்ச்சிக்குன்னு கூப்பிடுறதுக்காக அவருக்கு நேரம் கேட்டு அனுமதி கடிதம் அனுப்பிச்சோம். ஒரு மாசம் ஆச்சு, வரவே இல்லையே.
இப்போது இப்போது வர இல்லை. பட் ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் திரும்ப திரும்ப அந்த முதல்வர்னு சொல்கிறதுனால அதை கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆன்மீக பக்தர்கள் இந்த அரசை இந்த அரசு எடுக்கக்கூடிய ஆன்மீக நடவடிக்கைகளை ஏற்கிறார்கள், அற்ப பதர்கள் தான் ப பதறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார்.
அற்ப அற்ப பதர் யாருங்கிறது, யார் பதறது பாருங்க. சேகர் பாபு பதறாரு, ரகுபதி பதறாரு. அப்ப இவங்களைத்தான் அற்ப பதர்ன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஆன்மீக பக்தர்கள் மாநாடு நடத்துறாங்க, சங்கிகள் ஆன்மீகத்துக்கு நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாநாடு நடத்துறாங்க. அற்ப பதர்களாக இருக்கக்கூடிய ரகுபதியும் சேகர் பாபுவும் திமுகவை சார்ந்தவர்கள், இந்த லெட்டர்பேடு ஆர்கனைசேஷன்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து பதறாங்க. முதல்வர் அதுதான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். இந்த அற்ப பதர்கள்னு சொல்றது இவங்களைத்தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.